நானும் பாக்குறேன், உனக்கு ஏதாவது தேவைன்னா மட்டும் வாண்ட.
ஓ, என்னோட தேவைக்காக நான் எப்ப உங்ககிட்ட பேசிருக்கேன்?
இந்தா இப்ப சிவாக்கு பிசினஸ்
இருக்கா உங்க அண்ணன் லைஃப்?
புரிஞ்சுக்கு.
ஆமா, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிறேனே, நான் அதை தான் சொல்ல வரேன், புரிஞ்சுதா?
தப்பென்னு சொல்ல போற வாயமெல்லாம ஒரு வா.
மேடம் எப்படி இருக்கீங்க?
ஆ,
கூல் கூல்.
உட்காரு.
ஆ ஆ
வரும்போதே எப்படியெல்லாம்
சொன்னா பிளான் பண்ணிட்டு வந்ததா அர்த்தமா? என்ன என்னோட துணியெல்லாம் மடிச்சு வச்சிருக்கு பண்ணியா? ஆ ஒரே காமெடி தான் போ. என்ன விஷயம்?
ம் நீ கொஞ்சம் ஓசிடி ப்ராப்ளம், அதான் என்ன ஆமா, ஏன்
மடிச்சு தெரிஞ்சிருச்சோ அப்படி இப்படின்னு மிஸ் பண்ணி.
நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஃபீலிங்ஸும் இல்ல.
ஓ,
சாருக்கு என் மேல அப்படி இப்படின்னு மிஸ் பண்ற ஃபீலிங் ஏதாச்சும் இருந்து
ஓடி வந்தோம் நினப்பு தான். ஆனா உனக்கு மட்டும் பண்ணி வச்சிருப்பியே.
குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா, உனக்கும் சேர்த்து தான் சமையேன். டயர்டா இருப்பேன்னு சமைச்சேன்.
ம் ரைட்டு.
சாப்பாடு வரும் தான், அதான் நான் பண்ணி வச்சேன்.
ஓஹோ சரி. உங்க அம்மா
சாப்பாடு செஞ்சு அனுப்பி வைக்கிறதே எங்க அண்ணி
சேர்ந்து எங்க அக்காவை தான் வேலை வாங்கிட்டு இருக்கீங்க.
கன்வின்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் அடுத்த வேலை சாப்பாடு வரும்னு வெயிட் பண்ண சொல்லுமே.
நிஜமாவே அண்ணி சூப்பரா சமைக்கிறாங்க தெரியும்னாலா எங்க அத்தை சமையல் தான்.
ஏன்
சாரி சேரா, அன்னிக்கு கையில ஆமா சேரா, மோகன உன்கிட்ட சொல்ல வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
சொல்ற?
நீ
ஊருக்கு வரேன்னு சொல்றதுக்கு தான் கால் பண்ணேன், ஆனா எடுக்கல.
ரெண்டு நாள்ல சரியாயிடும்னு சொல்லிருக்காங்க.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
அன்னைக்கு அடி அவங்களே இங்க வரேன்னு சொல்லிருக்காங்க.
என்ன பாப்பாங்களா?
சேரா, சூழ்நிலை சரி இரு, நான் அதுக்கு ஒரு ஐடியா பண்றேன்.
நான் எடுத்து தருவேன்ல. எந்த புடவை எடுக்கணும்னு சொல்லு. எனக்கு வேற எந்த வேலையும் இல்லை. அப்படியே இருந்தா கூட எனக்கு அதெல்லாம். இந்த சாண்டல் கலர்ல ஒரு சாரி வச்சிருப்பல்ல, அர்ச்சரா, ஒரு ரெண்டு நாளைக்காவது உன் சொல்லு எது எடுக்கட்டும். கிரீன்னா இதானே சூப்பரு, இது சூப்பரா இருக்கும். இது
போ, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
நான் அதான் எப்படி கட்டுவ, ஹெல்ப் பண்ணுவேனே.
கட்டிதான் ஆகணும்.
இதுக்கு எதுக்கு அத்தையெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு? இந்த சினிமாலெல்லாம் நானும்
நீ ரொம்ப பண்ணிட்டு இருக்க. இதுக்கு பேரு வாங்கம்மா.
நீ குளிச்சுட்டு வந்ததும் இங்க பாரு, இந்த ஒரு வாட்டி நான் கட்டி விடுறேன். இந்த மாதிரி நேரத்துல புருஷன் இதெல்லாம் பண்ணணும்.
நாங்க பழகிக்க மாட்டோம் நான் சொல்றோம். அவதான் கண்ணு.
பிளவுஸ் எங்கம்மா?
அங்க இருக்கத்த.
இதோ.
கதிரு, நீ கொஞ்சம் வெளியே நின்னுகிட்டே இருக்க. உன் பொண்டாட்டி எங்கே போக மாட்டாப்பா. இங்க இருமா, கதவை சாத்திட்டு வந்துடுறேன்.
ம்,
அ- அண்ணே, அண்ணி எப்படி இருக்கா? நான் அண்ணிய பார்க்கணும். ஐயோனா அவங்கள கொஞ்சம் கோயிலுக்கு கூட்டிட்டு வரியா?
சரி சரி அனு, நீ கிளம்பி வா.
ரிக்வெஸ்டா கேட்டா செய்யாம இருப்பாரா? என் அண்ணன் சொன்னா எங்க அண்ணி வருவாங்க.
ஆ, நம்பிட்டேன். வெளியில காட்டிக்காம இருக்காங்க. மத்தபடி உங்க
இப்ப எல்லாமே மாறிடுச்சு.
ரீல் அந்த போற அளவுக்கு இல்ல. பாசமலர் படம் பார்க்கலாம். ம்.
ம்.
அன்பு எப்பவுமே ரொம்ப அழகா புடவை கட்டுவா. ஆ, இருக்காதா பின்ன? என்ன அப்பன மாதிரியே கட்டி விட்டதுனாலதான் அவ எப்போ கட்டுற மாதிரி.
ஒன்றும் இல்லை
அம்மாடி அம்மோ,
அத்தை, சும்மா தான் பார்த்தேன்.
இதுக்கே நாள் முழுக்க பாத்துக்கிட்டே இரு. யா
ஏ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாமா?
கோயிலுக்கா?
கிளம்பிருந்ததை பார்த்ததும் உன்னை வெளியில கூட்டிட்டு போகணும்னு ஆசை வந்திருக்கு.
இல்ல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான்னு.
வந்த உடனே நாள் முழுக்க ரெஸ்ட் எடி. பாரு, கதிர் முகம் சொல்லுமா.
ம், சரிங்க,
வரேன் அத்தை.
ஆ, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
வரேம்மா, வந்துக்கிறேன்.
அத்தை, என்ன அத்தை? அத்தை பாத்தீங்களா?
கலை, அப்படியெல்லாம் சொல்லாத. உதவியா இருப்போன்னு நினைச்சிருக்கலாம்.
ம், இப்படி எல்லாம் சொல்லி கூட்டிட்டு வந்ததுல இருந்தே அவர் பண்றதெல்லாம் நீங்க பாத்துட்டு தானே இருக்கீங்க. ஆனா இப்ப பாருங்க, சாதாரணமா பண்ணிக்கிட்டு இருக்காரு. அர பொண்டாட்டின்னு நினைச்சாதான் இப்படி எல்லாம் தாங்கு தாங்குன்னு தாங்க தோணும். அம்மா,
என்னடி,
எனக்கு என்ன, அத்தை இங்க இருக்காங்க, அத்தை மனசு கஷ்டப்படாது, அதுக்காக தான் கேட்டேன். கோயிலுக்கா?
பக்கத்துலதான் போறங்கிறதுனால சொல்ல, அவங்க பெரிய தப்பு பண்ணிட்டாங்க சமாளிக்கிறதுக்கு.
கதிர் வந்த உடனே.